மார்க்கத்துல உங்களால முடிஞ்சா நீங்க சொல்லுங்க, என்ன தலைமை நீதிபதி எதை செய்யறாருன்னு அவர் மூலமாவது எங்களுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கட்டும் உங்க மூலமா, சரிங்களா? ரொம்ப நன்றி. நிறைவா நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்த தலைவர் நம்முடைய கணேசன் சகோதரர் அவர்களை நிறைவாக அழைக்கிறேன்.
நெஞ்சமெல்லாம் நிறைஞ்ச உலகத்துக்கு நிறைஞ்ச புள்ள வந்து உயிர்கள் அகப்படும் போது என்னுடைய அன்பு பிள்ளை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பெரும் ஜோதி
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
உயிர்களும் இன்புற்று வாழ்க.
பொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக.
நெறியே உலகமெல்லாம் ஓங்குக.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
பொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கருணையே வடிவாய் பிறர்களுக்கடுத்த கடும் துயரச் சமாதிகளை கருணையே வடிவாய் பிறர்களுக்கடுத்த கடும் துயரச் சமாதிகளை தருணனின் அருளால் தவிர்த்து அவர்க்கு இன்பம் தரவும். அச்சமாதிகளை தருணனின் அருளால் தவிர்த்து அவர்க்கு இன்பம் தரவும். வன்புலை தொலை இரண்டும் ஒருமிக நெறியில் உலகெல்லாம் நடக்க உயர்த்தவும் அம்பலம் தனிலே மறுமைய புகழை அம்பலம் தனிலே மருவிய புகழை வழுத்தவும் நின்னை வாழ்த்தவும் இச்சையால் என்றார். அன்பு ஆன்மநேய என் உயிரில் கலந்த சன்மார்க்க பெரியோர் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளல் பெருமானுடைய இந்த சங்கத்தினுடைய பொதுக்குழுவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளலாருடைய நிகழ்ச்சிக்கும் மற்ற நிகழ்ச்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். அதுதான் என்னுடைய அனுபவம். எல்லா உலகத்துல வந்து பொருள் இல்லாம எந்த காரியமும் நடக்காதுன்றது உண்மைதான். ஆனா அருள் பெறின் துரும்பும் ஓர் ஐந்தொழில் செய்யும். ஒரு துரும்பு கூட ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு போயிடும். நம்ம பொருளுக்காக வாழணுமா, அருளுக்காக வாழணுமா? வள்ளலார் வந்தது எதுக்காகன்னு அவர் வாயாலே சொல்லியிருக்கிறார். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரின்.